இங்கே பாருங்க, இவெல்லாம் வந்து சீட்டா கூட பிறந்தவ, நல்லா அழகாக இருந்தா. இந்த கால் எல்லாம் பாருங்கள், பின்னாடி இருக்கிற கால் இது ஊசி போட்டு இந்த காலில் இருக்கிற நகைலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த பின்னாடி இருக்கிற கால் நகைலாம் இன்னும் விழலை. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே நோயில் தான் இருக்கிறான். அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஊசி போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னவோ கடவுள் புண்ணியத்தில் ரெண்டு வருஷத்தை கடந்துருச்சு. அதுவும் ரெண்டு வயசு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு. பர்காக்கு அவளுக்கெல்லாம் ரெண்டு வயசு. சீட்டா தான் அவங்க அவன் தலைச்சேன் இறந்துட்டான். ஆனால் அவ்வளோ நோவு தோண்டா பாருங்க பர்கா. ம் அவளோட தங்கச்சி, இவளோட தங்கச்சி அந்த அம்மா. சரிம்மா சரிம்மா. அவ கூட தட்னான்ட்டு என்ன கோவம் வந்துச்சு பார்த்தீங்களா? வாயாடி அம்மா, இது வாயாடி. வாயாடி யாரு? ரூமை திறந்து விடணும், ஜாஸ்தி அவரும் சண்டை போட்டுக்கணும். அவ அக்கா இருக்கா, வேணா மா பெரியம்மா பெரியம்மா இருக்கா, அக்கா இல்லை பெரியம்மா. இவரும் வெளியிலேருந்து கொடுத்தவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆலிம் குட்டியாக வந்தான். அந்த மாதிரி என்னால் யாரையும் விட முடியல ஃப்ரெண்ட்ஸ். விட வேண்டிய சூழ்நிலைகள் இப்போ வீடு மூலியமாக வருது. என்ன பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குழப்பமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து சிரிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யோசிக்கிறவங்க எனக்கு நல்ல கமெண்டாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.